எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் தமிழ் என்று சங்கே முழங்கு. தமிழ்க்கூடல் free test batch P G T R B Tamil புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தஞ்சி தேர்வு கால அட்டவணை. முதல் அலகு அலகு ஒன்று இறுதியாக பார்த்துக்கலாங்க. இப்போ அலகு ரெண்டுலேருந்து நம்ம அதுக்கு அட்டவணை விடுறோம். அலகு ரெண்டு தலைப்பு பார்த்திங்கன்னா சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியமும். இதை மூன்று பிரிவுகளாக பிரிச்சிடுறோம். பகுதி ஒன்று, பகுதி தேர்வு ஒன்று அப்படிங்கிறது பகுதி உட்தலைப்பு தேதியாக பிரிச்சிருக்குங்க. பகுதி ஒன்று என்ன, பகுதி தேர்வு ஒன்று என்ன அப்படின்னா எட்டு தொகை பாடல் முழுமையாக நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, திருத்த அது எல்லா பற்றின டீட்டெயில்ஸும் வந்துருங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றாந்தேதி ஒன்று டிசம்பர் ஒன்று, டிசம்பர் ரெண்டு, டிசம்பர் மூணு இந்த மூன்று நாட்களும் படிக்கணும். படிச்சிட்டிங்க அப்படின்னா மூன்றாந்தேதி மாலை ஆறு மணிக்கு வந்து ஒரு முப்பது வினாக்கள் இதில் வெளியிடுவோம். அதை நீங்கள் தேர்வு எழுதலாம். தேர்வு எழுதினா அதுக்கான விடை அன்று இரவு எட்டு மணிக்கெலாம் வெளியிடப்படும். அதோட விளக்க குறிப்புகளும் வெளியிடப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டு பகுதி தேர்வு ரெண்டு, அலகு ரெண்டில் பகுதி தேர்வு ரெண்டு பத்து பாட்டு, திருமுருகாற்றுப்படை, புறநானூற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு இது போன்ற உள்ள பத்து பாட்டுகளை அந்த பகுதியை நாலாம் தேதி டிசம்பர் நான்கு, டிசம்பர் ஐந்து, டிசம்பர் ஆறு இந்த மூன்று நாட்கள் நம்ம நீங்கள் படிக்கணும். படிச்சிங்கன்னா ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வினாத்தாள் அனுப்பப்படும், முப்பது வினாக்கள். அன்று இரவு எட்டு மணிக்கெலாம் விடை குறிப்பும் அனுப்பப்படும். அது பகுதி தேர்வு ரெண்டு முடிஞ்சிடும். அடுத்து பகுதி தேர்வு மூன்றாக நம்ம கணக்கிடுறது என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெட்டு நூல்களை கொண்டது. அது பகுதி தேர்வு மூன்று. ஏழாம் தேதி டிசம்பர் ஏழு, டிசம்பர் எட்டு, டிசம்பர் ஒன்பது இந்த மூன்று நாட்களும் அதை நம்ம நீங்கள் படிக்க வேண்டியதான். டிசம்பர் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு முப்பது வினாக்கள் அனுப்பப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கு விடை குறிப்பும் அனுப்பப்படும். இப்போ ஒன்பது நாட்கள் எடுத்திருக்கோம். இந்த பகுதி தேர்வு ஒன்று, பகுதி தேர்வு ரெண்டு, பகுதி தேர்வு மூணு இது மூன்று முடிச்சிருக்குங்க. அடுத்த நாள் டிசம்பர் பத்து அலகு இயல், இந்த அலகு ரெண்டு அலகு ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இது மூன்றும் சேர்த்து அலகு தேர்வு ஒன்றா நடத்தப்படும் முழுமையாக. அதுக்கு நூறு வினாக்கள் கொடுக்கப்படும். பத்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கொடுக்கப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கெல்லாம் விடை குறிப்பும் அனுப்பப்படும். இப்போ அலகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டு சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியமில் மூணு பகுதி தேர்வுகள் எல்லா தலைப்புகளுமே வந்துடும். அலகு தேர்வு ஒன்று நடக்கும். மொத்தம் பகுதி தேர்வில் தொண்ணூறு வினாக்களும் அலகு தேர்வில் நூறு வினாக்கள், கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு வினாக்கள் இந்த பகுதியில் பத்து நாட்களை படிக்க முடிஞ்சுக்கிறீங்க. இதுதான் அலகு தேர்வு ஒன்று, பகுதி தேர்வு மூன்று. அடுத்து அலகு மூன்று பார்த்திங்க அப்படின்னா காப்பியங்கள். இதையும் மூன்று பகுதிகளாக பிரிக்கிறோம். பகுதி தேர்வு ஒன்று, பகுதி தேர்வு ரெண்டு, பகுதி தேர்வு மூணு என.
அதில் முதல் பகுதி தேர்வு ஒன்று பார்த்திங்கன்னா உட்தலைப்பு ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறும் காப்பியங்கள், புராணங்கள், இந்த பகுதிகளை படிக்கிறோங்க. இது வந்து நீங்கள் டிசம்பர் பதினொன்று, டிசம்பர் பன்னிரெண்டு, டிசம்பர் பதிமூணு இந்த மூன்று நாட்களும் படிங்க. டிசம்பர் பதிமூணாம் தேதி மாலை ஆறு மணிக்கு முப்பது வினாக்கள் அனுப்பப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கெல்லாம் விடை குறிப்பும் அனுப்பப்படும். இது பகுதி தேர்வு அலகு மூணில் பகுதி தேர்வு ஒன்றுங்க. அடுத்து அலகு அலகு மூணில் பகுதி தேர்வு ரெண்டு பார்த்தீங்கன்னா வீரக்காப்பியங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், நளவெண்பா. இது டிசம்பர் பதினாலு, டிசம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பதினாறு இந்த மூன்று நாட்களும் படிக்கணும். டிசம்பர் பதினாறு மாலை ஆறு மணிக்கு முப்பது வினாக்கள் அனுப்பப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கு விடைக்குறிப்பு அனுப்பப்படும், விளக்கமும் சொல்லப்படும். அடுத்து பகுதி தேர்வு மூணு தேம்பாவணி, ரச்சனை யாத்திரிகம், சீரா புராணம், இயேசுகாவியம் இந்த பகுதிகள் உள்ளடங்கியது. டிசம்பர் பதினேழு, டிசம்பர் பதினெட்டு, டிசம்பர் பத்தொம்போது இந்த மூன்று நாட்கள் படிக்க வேண்டும். டிசம்பர் பத்தொன்பது மாலை ஆறு மணிக்கு வினாக்கள் முப்பது வினாக்கள் அனுப்பப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கு விடை குறிப்பும் அனுப்பப்படும். இந்த ஒன்பது நாட்கள் இந்த பகுதி தேர்வுகள் முடிஞ்சதுன்னா அடுத்த டிசம்பர் இருபதாம் தேதி முழுமையாக இந்த மூன்று பகுதி தேர்வு நீங்கள் திருப்பிட்டீங்க அப்படின்னா அன்று இந்த காப்பியங்கள் பகுதி எல்லா தலைப்புகளும் உட்பட அலகு தேர்வு ரெண்டு முழுமையாக நடக்க நடைபெறும். நூறு வினாக்கள் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு வினாத்தாள் அனுப்பப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கே விடை குறிப்பும் அனுப்பப்படும். அப்போ அலகு மூன்று காப்பியங்களில் நடக்கும். அடுத்து அலகு நான்கு பக்தி இலக்கியம், அதையும் மூன்று தலைப்புகளாக பிரிக்கிறோம். அதில் பகுதி தேர்வு மூன்று, பகுதி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரு திருமுறைகள், நாலாயிர திவ்ய பிரபந்தம். இந்த பகுதி இரண்டு பகுதிகளை டிசம்பர் இருபத்தி ஒன்று, டிசம்பர் இருபத்தி ரெண்டு, டிசம்பர் இருபத்தி மூன்று இந்த மூன்று நாட்கள் படிச்சுட்டு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாலை ஆறு மணிக்கெலாம் உங்களுக்கு முப்பது வினாக்கள் அடங்கிய வினாத்தாள் அனுப்பப்படும். அடுத்து அன்று இரவு எட்டு மணிக்கு விடை குறிப்பும் அளிக்கப்படும். அடுத்து பகுதி தேர்வு ரெண்டு தாயுமானவர், பட்டினத்தார் இவங்க ரெண்டு பேரை மட்டும் பற்றி டிசம்பர் இருபத்தி நான்கு, டிசம்பர் இருபத்தஞ்சி, டிசம்பர் இருபத்தாறு படிங்க. டிசம்பர் இருபத்தாறு அன்று டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று முப்பது வினாக்கள் மாலை ஆறு மணிக்கு அனுப்பப்படும்.
அந்த அந்த சார்ஜ் வச்சுட்டு.
அன்று இரவு எட்டு மணிக்கு விடை குறிப்பும் வழங்கப்படும். அடுத்து பகுதி தேர்வு மூன்று அருணகிரிநாதர், வள்ளலார் இவங்க ரெண்டு பேரை பற்றி நீங்கள் டிசம்பர் இருபத்தி ஏழு, டிசம்பர் இருபத்தெட்டு, டிசம்பர் இருபத்தொன்பது ஆகிய மூன்று நாட்கள் படிச்சீங்கன்னா டிசம்பர் இருபத்தொன்பது மாலை ஆறு மணிக்கு முப்பது வினாக்கள் அனுப்பப்படும். அன்று இரவு எட்டு மணிக்கு விடை குறிப்புகளும் அனுப்பப்படும். இந்த ஒன்பது நாட்களும் இந்த அலகு மூன்று, அலகு நான்கு பக்தி இலக்கியம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அடுத்து முப்பதாவது நாள் டிசம்பர் முப்பதாவது நாள் முழுமையாக நீங்கள் படி ஒரு திரும்பவும் எல்லா பகுதியும் திரும்ப படிச்சீங்க அப்படின்னா அன்று அலகு தேர்வு மூன்று முழுமையாக நடைபெறும். முப்பது வினாக்கள், நூறு வினாக்கள் டிசம்பர் முப்பது மாலை பத்து மணிக்கு அனுப்பப்படும்.
அன்று இரவு விடை குறிப்பு எட்டு மணிக்கு அனுப்பப்படுங்க. இப்படி தான் இந்த டிசம்பர் மாதம் முழுக்க அலகு இரண்டு, அதாவது சங்க இலக்கியமும் சங்க மருவிகால இலக்கியமும், அலகு மூன்று காப்பியங்கள், அலகு நான்கு பக்தி இலக்கியம், இந்த மூன்று பகுதிகளும் இந்த ஒரு மாதத்திற்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இதில் ஒவ்வொரு அலகுக்கும் நூற்றி தொண்ணூறு வினாக்கள், அலகு இரண்டு, அலகு மூன்று, அலகு நான்குக்கு. இதில் குறிப்புகளாக நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா, பகுதி தேர்வு வினாக்கள் எண்ணிக்கை முப்பது, அலகு தேர்வு வினாக்கள் எண்ணிக்கை நூறு, வினாக்கள் அனுப்பும் நேரம் மாலை ஆறு மணி, விடை குறிப்பு அனுப்பும் நேரம் மாலை எட்டு மணிங்க. இதுதான் நம்ம திட்டமிட்டு இந்த ஒரு மாதத்திற்கு திட்டமிட்டிருக்கோம். அடுத்து ஜனவரி மாதத்திற்கான திட்டமிடல் இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிடப்படும். அது அலகு ஐந்து, அலகு ஆறு, அலகு ஏழு இந்த மாதிரி திட்டமிட்டிருக்கும். அதற்கான வீடியோ அடுத்த சில தினங்களில் வெளியிடப்படும். இதற்கான அந்த பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் பயன்பெறணும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.